Hi friends, welcome to Arcot Queen channel. நம்ம இப்போ ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம், ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. வாங்க பார்க்கலாம். வாங்க, பொட்டுக்கடலை உருளைக்கிழங்கு வடை தான் செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கோம். பொட்டுக்கடலை, உருளைக்கிழங்கு, புதினா, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் சோம்பு, தேவையான அளவு உப்பு. பொட்டுக்கடலையை இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். உருளைக்கிழங்க போடுங்க. உருளைக்கிழங்க மசிச்சுக்கலாம். பொட்டுக்கடலை மாவையும் நல்லா சேர்ந்து பிசைஞ்சிக்கலாம். உருளைக்கிழங்கையும் பொட்டுக்கடலையும் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும், தண்ணி இல்லாமல். அது கூட வச்சு எடுத்து எடுத்து வச்சுருக்கிற மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வச்சுக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, வடை தட்டி போட்டுக்கலாம். மணி பிளான்ட்டோ இல்லை வாழை இலையோ இல்லை கவரோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ மணி பிளான்ட் எங்கள் வீட்டிலேருந்து மணி பிளான்ட் எடுத்திருக்கேன். வாங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடையை நல்லா வேக வச்சுக்கிட்டோம். வடை வெந்துருச்சு. நாங்கள் மொறு மொறுப்புக்காண்டி வடையை மாவில் கொஞ்சம் அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் கலந்துருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, வடை சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம்.
வடை ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக
ட்ரை பண்ணுங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி இது. ஈவினிங்கில் பசங்களுக்கு கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிடலாம், ஒன்றும் ஆகாது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.